நமஸ்காரம். அஸ்மத் சர்வகுருபியோ நம. Idhu Namadhu Ulagam channel நேயர்களுக்கு வேங்கடம் ராம்நாராயணன் அன்பு கலந்த வணக்கங்கள். என்றென்றும் கடமை அப்படின்னு வந்துட்டா அதில் கொஞ்சம் கொஞ்சம் டீவியேட் ஆகக்கூடாது. நாம் அதை செய்து முடிக்க வேண்டும் என்று எண்ணம் கொண்ட கன்னிராசி அன்பர்களே, நண்பர்களே, இப்போது நம்ம ஒரு வித்தியாசமான விஷயத்தை பார்க்க போகிறோம். இது வரைக்கும் நம்ம குரு பயிற்சி, ராகுகேது பயிற்சி, சனி பயிற்சி, மாத பலன்கள், வருட பலன்கள் பார்த்துட்டோம். இப்போ பார்க்க போகிறது நம்முடைய வாழ்க்கை எப்படி இருக்க போகிறது, இது வரைக்கும் நம்ம எப்படி கடந்து வந்தோம், கடந்து வந்தது வந்தாச்சு. ஆனால் இனி இருக்க போகிறது அந்த நாட்கள் நமக்கு எந்த மாதிரியான பலனை தரக்கூடியது, அதை இன்னும் நம்ம எப்படி பெட்டர் பண்ணிக்கலாம். சார் எப்படி சார் வர்றது தானே வரும், வெடிச்சது தானே வரைக்கும் அப்படின்னா கதை தான், அது ஒன்றும் சந்தேகமே இல்லை, வெடித்தது தான் நமக்கு வரும். ஆனாலும் ஒரு சைக்கிள் இருக்குது அப்படின்னா அந்த சைக்கிளை நம்ம ஸ்லோவாகவும் ஓட்டலாம், ஃபாஸ்ட்டாகவும் ஓட்டலாம், நிதானமாகவும் ஓட்டலாம். அந்த சைக்கிள் நம்மக்கிட்ட கிடச்சிருக்கு. ஆனால் நாம் அதை எப்படி உபயோகப்படுத்துகிறோம் அப்படிங்கிறது தான் நம்முடைய விஷயமே இருக்குது. அதே மாதிரி தான் அந்த வாழ்க்கை. நமக்குன்னு ஒரு கட்டம் இருக்குது, ஒரு ஒன்பது கோள்கள், பன்னிரெண்டு கட்டங்கள் நமக்குன்னு இருக்குது. ஆனால் அதில் எதை நம்ம பெட்டர் பண்ணிக்க முடியும், இன்னும் கொஞ்சம் ஏதாவது பண்ணினா கொஞ்சம் அதை வந்து பெட்டராக பண்ணிக்க முடியுமா? உதாரணத்துக்கு நம்மக்கிட்ட இருக்கிறது ஒரு நெம்புகோலும் ஒரு பெரிய பாறாங்கலும். அந்த பாறாங்கல்லை அந்த நெம்புகோலால் நகர்த்துறோம் அப்படின்னா நம்முடைய வலிமையெல்லாம் கொடுத்து அந்த பாறாங்கல்லை நகர்த்த முடியும். ஆனால் கொஞ்சம் நமக்கு அந்த சந்தர்ப்ப சூழ்நிலை அறிவை யூஸ் பண்ணி நம்ம பண்ணினோம்னா, சின்ன ஒரு கல்லை எடுத்து நெம்புகோலை கீழே வச்சு பாறாங்கல்லை நம்பினோம்னா பாறாங்கல் ஈஸியாக நகர்ந்துடும். அதுதான் நாம் செய்யக்கூடிய விசேஷங்கள். அதாவது நமக்கு வந்து இந்த சூரிய தசை இருக்குது, சந்திர தசை இருக்குது, செவ்வாய் தசை இருக்குது அப்படின்னாலும் அதை நாம் எப்படி உபயோகப்படுத்திக் கொள்வது, நம்ம எப்படி பெட்டர் ஆக்கி கொள்வது. அந்த பாறாங்கல்லை நகர்த்துறதுனால நம்முடைய வலிமை அல்லது பாறாங்கல்லினுடைய எடை அல்லது நெம்புகோலினுடைய திறன் எதுவுமே மாறப்போகிறதில்லை. ஆனாலும் நாம் செய்யக்கூடிய எடுக்கக்கூடிய சிறு முடிவுகள் நம்மை நல்ல நிலைமைக்கு கொண்டு வந்து தரும். இப்போது கன்னி ராசியில் மூன்று நட்சத்திரங்கள் வருது. உத்திரம், ஹஸ்தம், சித்திரை. இதில் ஹஸ்தம் நான்கு பாதங்கள் ஃபுல்லாக இருக்குது. உத்திரம் மூன்று பாதங்கள், சித்திரை இரண்டு பாதங்கள். முதல்ல நம்ம உத்தரம் நட்சத்திரத்தில் இருக்கிறவளை பற்றி பார்க்கலாம். உத்தர நட்சத்திரம், இந்த உத்தர நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் கிருத்திகை, உத்திரம், உத்திராடம் சூரியனுடைய கால். நம்முடைய முதல்ல நாம் பார்க்கக்கூடியது நம்முடைய லக்னம். லக்னம் அதாவது ராசி அல்லது லக்னம்னு சொல்லக்கூடியது. ராசி வேற லக்னம் வேற இருந்தாலுமே கன்னிக்கு உகந்தவன் முதல்ல புதன். கன்னிக்கு அதிபதியானவன் புதன். இந்த புதன் எப்படி இருக்கான்? ஏன்னா கன்னியில மிதுனத்திற்கும் அதிபதி புதன் தான், கன்னிக்கும் அதிபதி புதன் தான். ஆனால் ஒரு வித்தியாசம் என்னன்னா, கன்னியில புதன் இருந்தார்னா புதன் ஆட்சியோடு உச்சமும் பெறுகிறார், அங்கே சுக்கிரன் நீச்சமாகிறார். இது முதல் பாயிண்ட். ரெண்டாவது, கிருத்திகை, உத்திரம், உத்திராடம், இந்த உத்தரத்தினுடைய கால் அப்படின்னா சூரியன். சூரிய திசையில தான் நம்ம பிறந்திருப்போம். அந்த சூரியன் வலுவாக இருக்கிறானா, சூரியன் நமக்கு பன்னிரெண்டாம் வீட்டுக்குடையவன், அதாவது சிம்மத்துக்குடையவன். சூரியன் வலுவாக இருக்கார். நம்ம பிறந்தது சூரிய திசையில், அதனால அந்த சூரியன் வலுவாக இருக்கிறானா. இது இரண்டாவது பார்க்கக்கூடியது. மூன்றாவது, நாம் எந்த இப்போ ட்ராவல் பண்ணுற எந்த திசை, அதான் முதல்ல சூரிய திசையில் நம்ம பிறந்திருப்போம். சூரிய திசையில் கிட்டத்தட்ட ஒரு ஆறு வருடங்கள் சூரிய திசைன்னா அதில் மூன்று வருடங்கள் அல்லது நான்கு வருடங்கள் இருக்கும், அல்லது இரண்டு வருடங்கள் இருக்கலாம். நம்ம அப்ராக்சிமேட்டாக ஃபிஃப்டி பர்சன்ட் ஒரு மூன்று வருடங்கள் எடுத்துக்கலாம். முதல் அடுத்தது சந்திரன். சந்திர திசை பத்து வருடங்கள், பத்து மூணு பதிமூணு வருடம் போயிட்டுருது. சந்திரனுக்கு அடுத்தது செவ்வாய், பதிமூணு ஏழு இருபது வருடம் நம்மை அறியாமலேயே சென்று விடுகிறது. ஏன்னா அந்த இருபது வருஷத்துக்குள்ளே கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு பதினாறு பதினேழு வருஷத்துக்கு வரைக்கும் நம்ம என்னதான் என்ஜாய் பண்ணாலும் நமக்கு தெரிய போகிறதில்ல, கஷ்டப்பட்டாலும் நமக்கு தெரிய போகிறதில்ல. ஒன்று தாய் தந்தையரோ மற்றவர்களோ ஏற்றுக்கொள்ளக்கூடியவர்கள், அல்லது கொஞ்சம்தான் நமக்கு ஞாபகத்தில் இருக்கும். நம்முடைய வலிமை, இளமை மற்றெல்லாம் மறந்துடும். ஸோ நம்முடைய வாழ்க்கை ஸ்டார்ட் ஆகிறதே ஒரு பதினெட்டு அந்த லெவல்லேருந்து தான் ஸ்டார்ட் ஆகுது. அப்போது அந்த பதினெட்டு வயசு இருபது வயசுலேருந்து ஸ்டார்ட் ஆகக்கூடியது ராகு திசை. நமக்கு உச்சத்தை தொடக்கூடிய மூன்று திசைகள் ராகு திசை, குரு திசை, சனி திசை. இது மூணும். ஏன்னா ராகுவும் குருவும் கிட்டத்தட்ட முப்பத்தி நான்கு வருடங்கள் இருக்கு. பதினெட்டு வருடம், பதினாறு வருஷம், முப்பத்தி நான்கு வருடங்கள். இருபதுலேருந்து ஆரம்பித்தா ஐம்பத்தி நாலு வயது வரைக்கும் ராகுவும் குருவும் தான் நமக்கு இருக்கக்கூடியவர்கள். ஆனால் இன்னொரு விஷயம் என்னென்னா, நம்ம முதல்ல பார்த்தோம், இந்த வீட்டுக்கு அதிபதி புதன் நல்லா இருக்கணும். புதன் எங்கே இருக்கணும்? ஒன்று வீட்டில் இருக்கணும். வீட்டில் இருந்தால் ஓஹோன்னு இருக்கும். ஒன்று இரண்டு நான்கு ஐந்து ஏழு ஒம்பது பதினொன்று வச்சுக்கலாம். இந்த இடத்தில் குரு இரு பதினொன்றாம் வீட்டில் இருந்தாலுமே நல்லதுதான். ஏன்னா மிதுனத்துக்கு இரண்டாம் இடத்துல இருக்கிறார், சந்திரனுடைய வீட்டில் இருக்கார். அந்த சந்திரனுடைய வீடு நான் பின்னாடி வரேன். ஏன்னா சந்திரனுடைய புத்திரன் தான் புதன்.
அந்த சந்திரனுடைய வீட்டில் இருக்க இருந்தாலுமே பெட்டராக தான் இருக்கும். இந்த இடத்துல புதன் இருந்தார்னா நமக்கு வாழ்க்கை நிச்சயமாக நல்லா இருக்கும், அதில் ஒன்றும் சந்தேகமே இருக்காது. சரி, புதன் அப்படி இல்லை சார், வேறு இடத்துல இருக்காருன்னா என்ன அப்படிங்கிறது பின்னாடி எந்த பரிகாரம் இருக்குது, என்ன செஞ்சால் கொஞ்சம் பெட்டர்மெண்ட்டாக இருக்கும்னு பார்க்கலாம். அடுத்தது நம்ம வாழ்க்கையில் வரப்போகிறது பதினெட்டு வருடங்கள் ராகு திசை, பதினாறு வருடங்கள் குரு திசை, அதற்கடுத்து ஒரு பத்தொம்போது இருபது வருடங்கள் சனி திசை. ஸோ ஐம்பத்தி நாலு எழுபத்தி நாலு மோராலஸ் எழுபத்தஞ்சு வயசு வரைக்கும் நாம் எடுத்துட்டோம்னா இந்த மூன்று திசைகள் தான் நம்ம ஆளப்போகின்றன. அந்த மூன்று திசைகளை மேஜராக இருக்கிறது ராகு திசை. நமக்கு திருமணமாகணும்னாலும் மற்ற எந்த விஷயங்கள் நல்ல விஷயங்கள், குழந்தை பிறக்கிறது, வீடு மனை வாகனம் வாங்குறது, இது எல்லாமே நடக்கக்கூடியது ராகு திசையில் தான் மேஜராக. ஏன்னா ஒரு மனுஷனுக்கு செவ்வாய் திசை நன்னா இருந்தாலுமே கன்னிராசியில் பிறந்த உத்தர நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு செவ்வாய் திசை நன்னா இருந்தாலுமே அந்த செவ்வாய் திசையிலேயே வீடு வாங்கக்கூடிய அதிர்ஷ்டம் அவனுக்கு உண்டு. அந்த செவ்வாய் மூன்றாம் வீட்டுக்குடையவன், கன்னிக்கு மூன்றாம் வீட்டுக்குடையவன் செவ்வாய் மூன்றுக்கும் எட்டுக்கும் உடையவன். அவன் எந்த இடத்துல இருக்கான், வாங்கக்கூடிய நிலையில இருக்கானா, நல்ல உச்சத்தில் இருக்கானா அப்படிங்கிறத பார்த்தா அந்த இடத்த பொறுத்த வரைக்கும் செவ்வாய் பலமாக இருந்தானேயானால், செவ்வாயும் குருவும் பலமாக இருந்தார்களேயானால் நமக்கு நிச்சயமாக அந்த செவ்வாயினுடைய பீரியடில் நமக்கு வீடு மனை வாகனம் வாங்கிறதுக்கான அறிகுறிகள் இருக்கு. அடுத்தது செவ்வாய் ஏழு மூன்றாம் வீட்டுக்குடையவன் ஏழாம் வீட்டில் இருந்தாலும் அல்லது தன்னுடைய சொந்த வீட்டில் எட்டாம் வீட்டில் இருந்தாலும், மூன்றாம் வீட்டுக்குடையவன் குருவனுடைய வீட்டில் லக்ன லக்னத்திலிருந்து ராசியிலிருந்து நான்காம் வீடான குருவனுடைய வீட்டில் இருந்தாலும் நமக்கு நல்ல பலனை தரக்கூடியதாக அமைந்திருக்கும். இது செவ்வாய். அடுத்து நம்ம பார்க்கக்கூடியது ராகு. இந்த பதினெட்டு வருடங்கள் நமக்கு ராகு தான் சார் மெயின். ஸோ ராகு திசை, ராகு எங்கே இருக்கார்? ஆறு பன்னிரெண்டில் மூணு ஆறு பன்னிரெண்டில் இருக்கக்கூடிய ராகு நமக்கு நல்லது செய்யக்கூடியதாக இருப்பார். சரி, ராகு அப்படி மூணு ஆறு பன்னிரெண்டு இல்லைன்னா அடுத்து வரக்கூடிய குரு திசை, முன்னாடி இருக்கக்கூடிய செவ்வாய் திசை, செவ்வாயோடு கூடாமல் குருவனோடு கூடாமல் இருக்கக்கூடிய ராகு நமக்கு இருந்தார்னா நிச்சயமாக நல்லது செய்வார். ஏன்னா நான்குக்கும் ஏழுக்கும் உடையவன் குரு. அந்த குருவோடு அந்த ராகு இருந்தார்னா அவ்வளவாக அது பரிமளிக்காது. சில விஷயங்கள் எடுபடும், அது வேற. மெஜாரிட்டி நம்மளுக்கு பரிமளிக்கக்கூடியதாக இருக்காது. அதனால ராகு தனியாக இருந்தால் ஆறு எட்டு பன்னெண்டு இருந்தால் நமக்கு ஏற்றத்தை தரக்கூடியவராக இருப்பார். குருவோடு செவ்வாயோடு சேராமல் இருந்தால், அடுத்தது பதினோராம் வீட்டுக்குடையவனான சந்திரனோடு சேராமல் இருந்தால், அல்லது புதனோடு அதாவது லக்னாதிபதியோடு சேராமல் இருந்தால், தனித்துவமான ராகு இருந்தால் நமக்கு ராகரிசை ஓஹோன்னு இருக்கும்.
அதற்கு அந்த ராகு திசை நல்லா இருக்கணும் அப்படின்னா சப்போஸ் குருவால் பார்க்கப்படுகிறார் அப்படின்னா பெட்டராக இருக்கும். குருவால் ஏழாம் வீட்டுக்கு உடையவனாக இல்லாமல், அதாவது ஐந்து ஒன்பது பார்வை இருந்ததுன்னா குருவுக்கு ரொம்ப நல்லா இருக்கும். குருவனுடைய பார்வை ராகு மேல் பட்டாலும் ரொம்ப நல்லா இருக்கும். ராகு பதினோராம் இடத்தில் இல்லாமல் ரொம்ப க கஷ்டம். பதினோராம் இடத்தில் இருந்தால், ஏன்னா பதினோராம் இடம் சந்திரனுடைய வீடு, அந்த சந்திரனுக்கும் புதனுக்கும் ஆகாது. அந்த இடத்துல ராகு இருந்தால் மூன்றாம் பார்வையாக லக்னத்தை கன்னியை பார்ப்பார். அதனால் ராகு பதினோராம் இடத்தில் இருக்கக்கூடாது. அதே மாதிரி செவ்வாயினுடைய வீட்டில் விருச்சிகத்திலும் இருக்கக்கூடாது. இது ரெண்டிலும் இல்லாமல், மூன்றாம் வீடு தான் விருச்சிகம் இருந்தாலுமே செவ்வாயோடு இல்லாமல் இருந்தால் நமக்கு பல விஷமா பலவிதமான நல்ல விஷயங்கள் ஏற்படும். சரி, ராகு திசையில் என்னென்னலாம் கிடைக்கும் நமக்கு? ராகு திசையில் பல பேருக்கு இடமாற்றங்கள் ஏற்படுவதற்கான சாத்தியக்கூறுகள் உண்டு. அது நல்ல ராகுவாக இருந்தாலும் அல்லது நான் சொன்ன மற்ற விஷயங்கள் இருந்தாலும் அதுவும் நல்லதாக அமைவதற்கு சாத்தியக்கூறுகள் இருக்கு. அது எப்படி சார் இடமாற்றம்னா நல்லது அப்படின்னா, படிப்புக்காக வெளிநாடு செல்லுதல், நம்மளுடைய ப்ரமோஷனுக்காக வெளி மாநிலங்கள் வெளி ஊர்கள் செல்லுதல், அல்லது பிஸ்னஸுக்காக வெளியிடத்துக்கு செல்லுதல். பிஸ்னஸுக்காக வெளிநாடு செல்லுதல். இப்போ ஒரு ஐடி கம்பெனியில் இருக்குச்சு, பிஸ்னஸுக்காகவோ அல்லது ப்ரமோஷனுக்காகவோ அல்லது ஒரு டிரான்ஸ்ஃபர்லேயோ வெளிநாடு செல்வதற்கான சாத்தியக்கூறுகள் அதெல்லாம் ராகுனுடைய செயலில் ஏற்படும். ராகு இருக்கக்கூடிய பொசிஷனை பொறுத்து இது நமக்கு ஏற்படக்கூடியது. இந்த ராகு திசை பதினெட்டு வருஷம் ரொம்ப நல்லா இருக்கும். ராகு யாருக்காவது வீக்காக இருந்தாங்கன்னா ராகுவுக்கான சில பரிகாரங்களை நாம் செஞ்சோம்னா ராகுவில் இடமிருந்து மேன்மையை பெறுவதற்கான சாத்தியக்கூறுகள் உண்டு. அடுத்தது குரு, பதினாறு வருஷம் குரு. ஏன்னா கிட்டத்தட்ட இருபது மணிட்ட முப்பத்தெட்டு வருஷத்துலேருந்து முப்பத் நாற்பதுலேருந்து பதினஞ்சு வருஷம் ஐம்பத்தஞ்சு ஐம்பத்தாறு வயசு வரைக்கும் நமக்கு வரக்கூடிய ப்ரமோஷன்கள் அத்தனையும். ஏன்னா முதல்ல சில பேருக்கு ஏற்றம் இருக்கலாம், முப்பது வயசுக்குள்ளே ஏற்றம் இருக்கலாம். ஆனாலும் பலருக்கு அந்த முப்பத்தஞ்சு வயசுக்கு மேலே தான் ஒரு நல்ல பொசிஷன். என்ன சொன்னாலுமே ஒரு கம்பெனியோ ஒரு கவர்மெண்ட்லேயோ ஒரு ஈவன் ஒரு எம்எல்ஏ எம்பி ஆகணும்னா கூட அரசியல் இருந்தாலும் ஆன்மீகத்தில் இருந்தாலும் குருவனுடைய அனுகிரகம் இருக்கணும். ஏன்னா குரு திசை இவர்களுக்கு சரியான சமயத்தில் வருகிறது. யாருக்கு? கன்னி ராசிக்காரர்களுக்கு, உத்தர நட்சத்திரக்காரர்களுக்கு குரு திசை வருகிறது. அந்த குரு ஏற்றமாக இருப்பாரேயானால் நமக்கு, அதுவும் நான் முதல்ல சொன்ன மாதிரி குரு நமக்கு நான்காம் இடத்துல, ஏன்னா நான்காம் இடத்தில் குருவனுடைய வீடு, ஒன்று இரண்டு நான்கு ஐந்து சனியனுடைய வீடு ஐந்தாம் வீடு, ஏழு ஒன்பது சில இடத்திற்கு சில பேருக்கு பத்தாம் வீடு. இந்த பத்தாம் வீடு நல்லது, ஆனாலும் சில கெடுதலை செய்யக்கூடியவர். குருவுக்கும் புதனுக்கும் சில சந்தர்ப்பங்கள்ல ஆகாது. ஏன்னா புதனுடைய சொந்த வீடு பத்தாம் வீடு, இருந்தாலுமே அந்த குரு நல்ல நிலைமையில் இருந்தால், ஏன்னா அவர் நாலாம் வீட்டை பார்ப்பார், பத்தாம் வீட்டில் இருந்தாலும் நான்காம் வீட்டை பார்ப்பார். ஒன்பதாம் வீட்டில் இருந்தால் நம்முடைய லக்னத்தையோ அல்லது ராசியோ கன்னியையோ பார்ப்பார். இதனால் ப்ளஸ் பாயிண்ட்ஸு நமக்கு அதிகம். இதனால் நமக்கு வாழ்க்கை மேம்படக்கூடியதாக இருக்கும். குருவனுடைய பொசிஷன் முக்கியம் சார். அந்த பதினஞ்சு வருஷங்கள் நம்ம ஏற்றம் இருக்குன்னா முதல்ல ஒரு ஒன்றரை இரண்டு வருடங்கள் சுபுக்தின்னு சொல்லுவோம். அது போச்சுன்னா நமக்கு ஏற்றத்தை தரக்கூடியதாக அமைந்திருக்கும். இது குரு. அடுத்தது சனி. சனி திசை ஒரு மனிதனுக்கு அந்த ஐம்பத்தஞ்சு வயசுலேருந்து எழுபத்தஞ்சு வயசுக்குள்ளே சனி திசை அப்ராக்சிமேட்டாக வச்சுங்களேன் சனி திசை வருகிறது. சனி எங்கே இருக்கார்? தனி தன்னுடைய சொந்த வீட்டில், அதாவது ஐந்துக்கும் ஆறுக்கும் உடையவன் சனி. நமக்கு கன்னிக்கு சொந்த வீட்டில் இருந்தாலும் ஏற்றம் தரக்கூடியவனாக இருப்பான். அல்லது ஏழாம் இடத்தில் இல்லாமல் அஷ்டமத்து சனியாக இருந்தாலும் சில சந்தர்ப்பங்களில் ஏற்றம் உண்டு. அல்லது நமக்கு மற்ற இடத்தில் இருந்தாலும் சனி எந்த பொசிஷனில் இருக்கார் அப்படிங்கிறது தான் முக்கியம். கன்னிராசிக்கு கன்னியா லக்னத்திற்கு சனி எங்கே இருக்கார், அந்த இருபது வருஷங்கள் நமக்கு எப்படி இருக்கும், இது மூன்றையும் நம்முடைய வாழ்க்கையில் முன்னேற்றத்திற்கான வழிமுறைகள். சரி சார், இது எப்படி இருந்தாலும் நாம் என்ன பண்ணினால் முன்னேற்றம் கிடைக்கும், அடுத்தது அதுதானே திங்க் பண்ணுவோம். முதல்ல நம்ம பார்த்தோம்னா உத்தர நட்சத்திரக்காரர்கள் கன்னியா ராசிக்காரர்களுக்கே ஒரு ஏற்றம் கிடைக்கணும். ஏற்றம் கிடைக்கணும் புதனுடைய வீடு, புதன் பெருமாள், பெருமாளை நாம் பிடித்து கொள்ள வேண்டும் முதல்ல. அந்த அதற்கு அடுத்ததாக நமக்கு அது என்ன பண்ணணும் அப்படிங்கிறத சொல்கிறேன். அதற்கு அடுத்தது ராகு, அடுத்தது குரு. இப்போது சூரியனும் கூட வருகிறார். ஏன்னா சூரியன் நம்முடைய கிருத்திகை உத்திரம் உத்திராடம் சூரிய திசையில் பிறந்தவர்கள். நம்ம சூரியன் தான் முதல் முதல்ல அந்த திசை தான் நம்ம இந்த உலகத்திற்கு வரவேற்றிருக்கிறது. அதனால சூரியன் ஸ்ட்ராங்காக இருக்கணும். சூரியனை நாம் பிடித்து கொள்ள வேண்டும். திருப்பதிக்கு செல்லும் மனிதர்கள், நாம் வருஷத்துக்கு ரெண்டு வருஷத்துக்கு ஒரு தரம் திருப்பதி போவோம். திருப்பதி போகச்சு கீழே ஒரு ரெண்டு தரம் மூணு தரம் போச்சு, ஒரு தரமாவது கீழே இருக்கக்கூடிய பத்மாவதி அலமேலுமங்கை தாயார் சந்நிதி சுற்றி விட்டு வரும்போது அந்த தெப்பக்குளத்துக்கு ரைட் சைடில் சூரியனார் கோவில் இருக்குது. அந்த சூரியனார் கோவிலில் ஒரு அரை மணி நேரம் இருந்து, அரை மணி நேரமோ ஒரு மணி நேரமோ இருந்து நம்முடைய நட்சத்திரமாக இருந்ததனால் இல்லை என்றாலும் அர்ச்சனை செய்து வாருங்கள். இது மேன்மையை தரக்கூடியதாக அமையும். ஏன்னா சந்திரன் அந்த இடம் சந்திரனுடைய இடம், அங்கே இருக்கக்கூடியவர் சூரியன், பக்கத்தில் இருக்கக்கூடியது அந்த ஸ்தலமே நீங்கள் பார்த்தீங்கன்னா ராகுவனுடைய ஸ்தலமாக அறியப்படுகிறது. திருப்பதி அப்படிங்கிறது பெருமாள் படுக்கையாக இருக்கக்கூடியது. அந்த படுக்கை அப்படின்னாலே பெருமாளுடைய படுக்கை ராகு, அதனால் ராகுவனுடைய ஸ்தலமாகவும், ஏன்னா அது காளஹஸ்தியில் ஆரம்பிக்கிறது. அதனால் அந்த சூரியனார் கோவிலில் நாம் சென்று வழிபடுவது நமக்கு மேன்மையை தரக்கூடியதாக அமையும். அதுவும் அந்த சூரியனார் கோவில்லையும் இன்னும் ஒரு சின்ன விஷயம் என்ன அப்படின்னா, தாமரை பூவை வைத்து வணங்குதல். சார் தாமரை பூ எனக்கு கிடைக்கல அப்படின்னா வேற மஞ்ச கொன்னை இருக்கு இல்லையா, மஞ்ச கொன்னை பூ, அது சில பேர் அர்ச்சனை செய்வார்கள், செய்ய மாட்டார்கள். இருந்தாலும் அங்கே கிடைச்சதுன்னா மஞ்சள் கொன்னையோ மஞ்சள் சாமந்தியோ கிடைச்சதுன்னா அதை எடுத்து சென்று அர்ச்சனைக்கு உபயோகப்படுத்துங்கள். இது ரெண்டும் மிக மிக மேன்மையை தரக்கூடியதாக அமையும். வாழ்க்கையில் இந்த மாதிரி ஒரு மூணு தரம் செஞ்சுட்டு நம்ம வந்தோம்னா அப்படின்னா நிச்சயமாக வாழ்க்கையை நம்ம அப்படியே கோடிகளை கொட்டுமா என்றால் கொட்டலாம், பட் ஆனால் நிச்சயமாக மேன்மை இருக்கும். நமக்கு ஒரு பெட்டர்மெண்ட் கிடைப்பதற்கான சாத்தியக்கூறுகள் அதிகம். அதற்கு அடுத்தது நமக்கு வரக்கூடியது ராகு அப்படின்னு சொன்னாலே இந்த ராகு தசையில் ராகு காலத்தில், அதாவது நமக்கு பிறந்தது, நாம் பிறந்தது சூரியன் முதல் தசை, நமக்கு உதித்தவர் நமக்கு கன்னியா ராசிக்கு முக்கியம் புதன், அதற்கு அடுத்தது குரு. ஸோ அதனால் புதன்கிழமைகளில் ராகு காலத்தில் விளக்கேற்றி வருதல் என்பது யாருக்கு விளக்கேற்றணும் அது இருக்கு இல்லையா? புதன்கிழமையில ராகு காலத்தில் நமக்கு இஷ்ட தெய்வமாக இருக்கக்கூடியவர்களுக்கு நாம் விளக்கேற்றி வர வேண்டும். நமக்கு என்ன இஷ்ட தெய்வம்? ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு இஷ்ட தெய்வம் இருக்கலாம். சில பேருக்கு அம்பிகா, அதாவது அம்பாளை பிடிச்சிருக்கலாம், பரமேஸ்வரியை பிடிச்சிருக்கலாம், சில பேருக்கு ஐயப்பனை பிடிச்சிருக்கலாம், சில பேருக்கு ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு தெய்வம் பிடிக்கும் இஷ்ட தெய்வமாக. அந்த இஷ்ட தெய்வத்தை ராகு காலத்தில் புதன்கிழமைகளில் விளக்கேற்றி வந்தோமையானால் நல்லதொரு உச்சம் கிடைக்கும். சரி, எனக்கு மத்தியான வேளையில் ஆஃபீஸ்லேருந்து வர முடியல, போக முடியல, விளக்கேற்ற முடியல சார், நான் என்ன பண்ணுறது நெக்ஸ்ட்டு அப்படின்னா ஈவினிங் ஏழு டு எட்டு, புதன்கிழமை ஈவினிங் ஏழிலிருந்து எட்டு வரைக்கும் கோவிலுக்கு சென்று அங்கே இருக்கக்கூடிய நவகிரகத்திற்கு விளக்கேற்றி வாருங்கள். நவகிரகத்தை ஒரு பிரதட்சணம் வந்து விளக்கேற்றி வந்தால் மிக மிக நல்லது புதன்கிழமை ஈவினிங். அதற்கடுத்து நமக்கு வரக்கூடியது குரு. குருவை கெட்டியாக பிடிச்சிக்கணும். ஏன்னா குரு நான்குக்கும் ஏழுக்கும் உடையவர் குரு. நமக்கு வாழ்க்கையில் முன்னேற்றத்தை தரக்கூடியவர் நான்காம் வீட்டுக்குடையவன், ஏழாம் வீட்டுக்குடையவர், கணவன் மனைவி உறவை மேம்படுவதற்காக இருப்பது, இது எல்லாமே செய்யக்கூடியது குரு. அதனால குருவை கெட்டியாக பிடிச்சிக்கோங்க. குரு முக்கியம். குருவுக்கு என்னென்னலாம் முடியுமோ அதையெல்லாம் செய்து வாருங்கள். குரு என்றால் சுப்பிரமணியர். மெயினாக ஒரு தரம் திருச்செந்தூர் சென்று வாருங்கள். அல்லது கும்பகோணம் பக்கத்திலே இருக்கும் அப்படின்னா கும்பகோணத்துக்கு அருகில் இருக்கக்கூடிய சுவாமிமலை சென்று வாருங்கள். அல்லது குருவுக்கு தாயாக விளங்கக்கூடிய சமயபுரத்தாள், சமயபுரத்து அம்மனுக்கு ஒரு வியாழக்கிழமைகளில் ஒரு வியாழக்கிழமை சென்று முடிஞ்சதுன்னா அந்த ஈவினிங் ஏழு டு எட்டு அம்மனை தரிசனம் செய்ய முடிந்தால் செய்துவிட்டு வந்தோம்னா மிக மிக நன்றது. ஏன்னா சில பேருக்கு போச்சு சீக்கிரம் வெளில வந்துடணும் சாமியை சேவிச்சுட்டு அப்படின்னு தோணும். வேண்டாம், ஒரு ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரம் க்யூவில் நின்னாலும் பரவாயில்ல, அது that is good. இரண்டு மணி நேரம் இருந்து அம்பாளை தரிசித்து விட்டு வெளியில் வருவது மிக மிக நல்லது. இது இரண்டாவது. மூன்றாவது சனி திசை. கடைசி ஃபேக் எண்டில் ஐம்பத்தஞ்சு வயசுக்கு இனிமேல் என்ன சார் நான் ரிட்டையர்ட் ஆக போகிறேன்? நோ, ரிட்டையர்ட் ஆனாலும் வாழ்க்கை சுகமாக இருக்க வேண்டும். நமக்கு அதிகமாக உடம்பை வருத்தி அந்த வாழ்க்கை வரக்கூடாது, பெயின் இருக்கக்கூடாது.
ஆல்ரெடி நமக்கு ஏழாம் நாட்டு சனி, அஷ்டமத்து சனி, அர்த்தாஷ்டம சனி, இப்படி பல இன்னல்களை அனுபவித்து நாடு நாடாக சுற்றி ஊர் ஊராக சுற்றி ஒரு இடத்துல உட்காராமல் அலைஞ்சு நமக்கு அந்த கடைசி இருபது வருடம் கொஞ்சம் நிம்மதி வேண்டும். அதற்காக அந்த சனி பகவானை வழிபட்டு வர வேண்டும். சனி பகவானை வழிபட்டு வரணும் அப்படின்னா என்னென்னா, ரொம்ப சிம்பிளான ஒரு விஷயம் என்னென்னா, சனி ஞாயிறு, ஞாயிறு கூட வேண்டாம், சனிக்கிழமைகளில் புதன் சனி இந்த ரெண்டு நாளும் படுக்க போவச்சு நல்லெண்ணெயை நம்ம கையில் ஒரு துளியோண்டு உச்சந்தலையில் தேய்த்து விட்டு, ஒரு துளியோண்டு தொப்புளில் சேர்த்து விட்டு, பாதத்தில் கொஞ்சோண்டு தேய்த்து விட்டு படுத்துவார்கள். இந்த சனிக்கு நாம் கொடுக்கக்கூடிய ஏற்றம், அதாவது நம்ம யாருக்காவது பிடிச்சிருக்கன்னா அவங்களுக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கணும், அவங்கள நாம் நினச்சிட்டே இருக்கணும் அப்படின்னு அவங்களுக்கு காட்டணும். அதற்காகத்தான் இது புதன் சனிக்கிழமைகள் இதை செய்து வந்தோம். ஆனால் கிட்டத்தட்ட நம்முடைய வாழ்க்கை எந்த விதமான பிரச்சனைகள் வந்தாலும், உடல் உபாதைகள் வந்தாலும் சரி செய்து கொண்டு சென்றுவிடும். இது வந்து நாம் முக்கியமாக செய்ய வேண்டியது உத்தர நட்சத்திரக்காரர்கள்.
நன்றி. இந்த காணொலி பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணலாம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வணக்கம்.